முதலாவது கேள்வி, பின்வரும் பௌதிக கணிதச் ஜோடிகளில் எது ஒரு பரிமாணம் உள்ளது என்று கேட்டிருக்காங்க. ஒரே பரிமாணம் எதில் இருக்குன்னு தான் முதலாவது கேள்வி கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தகைப்பு விகாரம், தகைப்பு விகாரம், வேகம் இடப்பெயர்ச்சி, முறுக்கம் கோண உந்தம், வேலையும் சக்தியும், நிறையும் திணிவும். இப்போ இது எல்லாத்துக்குமான பரிமாணங்கள் எது சமன் பார்க்கணும்னா முதலாவது என்னென்ன பரிமாணம் இருக்குன்னு தெரிஞ்சிருக்கணும். தகைப்பண்டா என்ன, விகாரமண்டா என்ன, வேகமண்டா என்ன, இடப்பெயர்ச்சி என்ன என்ன, முறுக்கமண்டா என்ன, கோண உந்தமண்டா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். தகைப்புன்றது விசையங்கள் பரப்பு, விகாரம்ன்றது நீட்சியங்கள் நீளம். விசையங்கள் பரப்புக்கும் நீட்சியங்கள் நீளமும் சமனாக இருக்காது. அதோட ரெண்டு பேர்ட்ட குறியீடுமே வித்தியாசம். அதாவது எஃப்ங்கள் ஏயா இருக்கும், இன்னொன்று மீட்டராக இருக்கும். இன்னொன்றுக்கு வேகமும் இடப்பெயர்ச்சியும், வேகமும் இடப்பெயர்ச்சியும் சம்பந்தமே இல்லை. அதனால் மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன், அது மீட்டர், அதனால் சம்மந்தப்படாது. முறுக்கமும் கோண உந்தம் பார்த்தா ட்ரோ முறுக்கம்ன்றது விசை தர விசை திசையில் அசைந்த தூரம். ஆனால் கோண உந்தம்ன்றது சடத்துவ திருப்பம் தர கோண வேகத்தோட சம்மந்தப்படுது, அதனால் அதுவும் வராது. வேலையும் சக்தியும்ன்றது தான் இந்த சரியான விடை. ஏன் வேலையும் சக்தியும் சரியான விடைன்னு சொன்னா ரெண்டரை சக்தி, அதாவது ரெண்டரை அலகும் ஜூல்லாம் கணிக்கப்படுது, அதனால அதில் பரிமாணங்கள் உண்டா இருக்கு. நிறையும் திணிவுமான்னு கேட்டால் நிறைக்கு எம்ஜி என்று போடுவோம், திணிவண்டா எம் என்று மட்டும்தான் போடுவோம். திணிவு எம்ஏ உடைய என்று கணக்குகளில் பார்த்துருப்பீங்க, திணிவு எம்ஏ உடைய என்று. சிம்பிளாக இருக்கும்டா இந்த அட்டவணை ஒருக்கா பார்த்துக்கொள்ளுங்க. இந்த அட்டவணையில் பார்த்தீங்கன்னா சக்தி வேலை என்ற ஒரு விஷயத்தில் யூல் என்ற ஒரு விஷயம் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ இதுக்கு யூல் அதுக்கு சரியான விட ரெண்டாவது விடையாக இருக்குது. மேலும் வேணுமெண்டா உங்களுக்கு மொத்தமாக சேர்த்து ஒரு பரிமாண வாய்ப்பாடு கொஞ்சம் தந்திருக்கேன். இது ஒருக்கா பார்த்துக்கொள்ளுங்க என்னென்ன விஷயம் இப்படி வருதுன்ட்டு. இதில் எல்லாமே போட்டிருக்கு.